வணக்கம். நம்ம ஊர் நாயகன் நிகழ்ச்சிக்கு நாம் இப்போது சந்திக்க இருக்கும் ஒரு மிகப்பெரிய பாடகர், நம்ம TIRUNELVELI மண்ணின் மைந்தன் VAIGAI RAJA அவர்களை நாம் சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். மயூரி டிவி நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் பணிவான இனிய வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு ஒரு சிறிய பாடலோடு இந்த நிகழ்ச்சியை நான் துவக்குகிறேன். எத்தனை கேள்வி கேட்க நினைத்தாலும் ஒரு பதில் உன் பதில் அறிந்தேன் முருகா. எத்தனை கேள்வி கேட்க நினைத்தாலும் ஒரு பதில் உன் பதில் அறிந்தேன் முருகா. எத்தனை பிறவி நான் எடுத்தாலும், எத்தனை பிறவி நான் எடுத்தாலும் நீயே என் கதி அறிந்தேன் முருகா. எத்தனை கேள்வி கேட்க நினைத்தாலும் ஒரு பதில் உன் பதில் அறிந்தேன் முருகா.
நம்ம ஊர் நாயகன் நிகழ்ச்சி என்றாலே அவர்களது சிறு வயது அனுபவத்தோடு தான் நாம் நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம். ஐயா, உங்களது ஊர், நீங்கள் எங்கே படிச்சீங்க, அந்த மாதிரி ஒரு சில கேள்விகளுக்கு பதிலளித்து விட்டு அப்படி நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம்.
அதாவதுங்கய்யா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது வருடம் வந்து நான் மேடை ஏறிய அனுபவம் எனக்கு. அதற்கு முன்பாக நான் படிக்கும் பள்ளியில் பாடல்களை பாடி மாணவர்களை எல்லாம் மகிழ்த்து கொண்டிருப்பேன். அந்த அனுபவம் தான் எனக்கு வந்து மேடை ஏறுவதற்கும் இசையில் மேலும் வளர்வதற்கும் ஒரு ஆர்வமாக இருந்தது. நான் பாடிய பாடல்களை கேட்டு என் வகுப்பாசிரியர்களை வந்து என்னை வந்து பாட சொல்லுவாங்க. பாட சொல்லிட்டு தான் பாடம் ஆரம்பிப்பாங்க. இதையும் முறையை நம்ம பயன்படுத்த கூடாது, முறையாக கற்றுக்கொண்டு நம்ம வந்து இசையில் மே வளரக்கூடாது என்றது அப்போவே எனக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. அதன் அடிப்படையில் மதுரையில் சத்குரு சமாஜம் லட்சுமி சுந்தரகான் ஒரு இசை பள்ளி இருந்தது. அந்த இசைப்பள்ளியில் வந்து முதலில் நான் வந்து கர்நாடக சங்கீதம் கற்றுக்கொள்வதற்கு அச்சாரமாக அங்கு போய் பாடங்களை கற்றுக்கொண்டேன்.
பத்தமடை ராஜா வைகை ராஜாவாக மாறியது எப்போது?
அதாவது எனக்கு வந்து TIRUNELVELI மாவட்டத்தை சேர்ந்த களக்காடு தான் என்னோடய சொந்த ஊர். இப்போ வசிக்கிறது வந்து பத்தமடையில் வசிக்கிறேன் வந்து. அதற்கு முன்பாக மதுரையில் வந்து வைகை இன்னிசை குழுன்னு சொல்லி நாங்கள்லாம் சேர்ந்து ஒன்றா ஆரம்பித்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்துலேருந்து இந்த இசைக்குழு இருக்குது. மதுரையில் வைகை இன்னிசை குழுவை நாங்கள் சேர்ந்து ஒன்றாக நடத்தி கொண்டிருந்தோம். அது என்னோடய தாய் வீடு. அதனால் வந்து அதை மறக்கக்கூடாது என்ப காரணத்திற்காக வைகை என்ற அடைமொழியை வைகை ராஜா என்று நான் மாற்றிக்கொண்டு என்னுடைய இசை பயணத்தை வைகை ராஜா என்று மாற்றிக்கொண்டேன்.
பொதுவாக மேடைகளில் யாருடைய பாடல்களை மிக ரசித்து நீங்கள் பாட நினைப்பீர்கள்? உங்கள் நண்பர்கள் உங்களை யாருடைய பாடல்களை நீங்கள் பாட வேண்டும் என்று விரும்புவார்கள்?
பொதுவாக மேடைகளில் நான் அதிகமாக விரும்பி பாடுவது தெய்வ குரலோன், சிம்ம குரலோன் ஐயா டி எம் சௌந்தரராஜன் அவர்களுடைய குரலைத்தான் விரும்பி நான் பாடுவேன். அது பாடலை கேட்டவுடன் நண்பர்களுக்கு மிகவும் அது நான் பாடிய பாடலை கேட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து மே மேடையில் வந்து அதிகமாக என்னை வந்து டிஎம்எஸ் பாடல்களை தான் விரும்பி கேட்பாங்க. அவர்களுடைய ஒரு தூ தூண்டுதலினாலும் என்னுடைய ஆர்வத்தினாலும் மேடைகளில் இன்று வரை டிஎம்எஸ் சௌந்தரராஜன் அவர்களுடைய குரலில் தான் பாடி வருகிறேன். அதுதான் காரணம்.
டிஎம்எஸ் இந்த பேரை கேட்டாலே தெரியாதவர் யாரும் இருக்காது. இன்றளவும் பழைய பாடல்களை கேட்க நினைப்பவர்கள் இந்த காலத்து ஜென்ரேஷன் கூட பழைய பாடல்களை ரொம்ப விரும்பி கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் பாடகர் டிஎம்எஸ் அவர்களை நேரில் சந்தித்த அனுபவம் உங்களுக்கு உண்டா?
ஆ இருக்குங்கய்யா. மதுரையில் இருக்கும்போது நான் ஒரு நிகழ்ச்சியில் பாடிக்கொண்டிருக்கும் பொழுது டிஎம்எஸ் அவர்கள் வந்திருந்தார்கள். அவர்கள் முன்னால் நான் ஒரு பாடலை பாடினேன். அவர் என்னை பாராட்டி பாராட்டியது வாழ்நாளில் என்னால் மறக்க இயலாதது. என்னை பாராட்டி இருக்கிறார். அந்த அனுபவம் இருக்கிறது எனக்கு.
தனியாக நீங்கள் எதுவும் இசைக்குழு வைத்திருக்கிறீர்களா?
தனியாக இசைக்குழு வைத்து நடத்தி கொண்டிருக்கிறேன். ராஜசுருதி இசைக்குழு என்ற பெயரில் தனியாக இசைக்குழு நடத்தி கொண்டிருக்கிறேன்.
இசை ஆல்பம் எதுவும் தனியாக நீங்கள் வெளியிட்டிருக்கீங்களா?
இசை ஆல்பம் நிறையா வெளியிட்டிருக்கிறேன். முதலில் நாதமஞ்சரி என்ற பெயரில் ஒரு ஆல்பமும், இப்பொழுது திருச்செந்தூர் முருகனை பற்றிய ஒரு ஆல்பமும் வெளியிட்டு வெளியிட்டு கொண்டிருக்கிறேன். அதற்கு முன்பாக ஒரு இரண்டு ஆல்பங்கள் கலந்து ராகமாளிகை மாதிரி கதம்ப மாலை எல்லா தெய்வங்கள் மேலேயும் பாடல்கள், கணபதி, விநாயகர், இது முருகன், அம்பாள், அதை பற்றி நிறையா இதே மாதிரி நிறைய ஆல்பங்கள் நான் என்னுடைய தயாரிப்பில் சொந்தமாக வெளியிட்டிருக்கிறேன். நானே பாடி நானே வெளியிட்டிருக்கிறேன்.
பொதுவாக ஒரு இசை குழு வச்சுருந்தா ஒரு ஊருக்கு தொடர்ந்து போய்கிட்டு இருக்கும்போது இந்த ஊரில் இவங்க வந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களை உங்கள் குழுவை விரும்பி எந்த ஊரில் கேட்டிருக்காங்க?
சங்கரன்கோயிலில் கேட்டிருக்காங்க, மறக்க முடியாதது சங்கரன்கோவிலில். அது காரணம் வந்து என்னுடைய பாடல்கள், அதாவது பழைய பாடல்கள் விரும்பக்கூடிய ம நிறைய மக்கள் இருக்காங்க. இப்போ நிறைய விழா குழுவினர்களுடைய விருப்பத்திற்கிணங்க என்னை அதிகமாக சங்கரன்கோவிலில் ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. இந்த மாதிரி என்னை கூப்பிட்டு நான் நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க. ஒரு நல்ல கேள்வி கேட்டீங்க, சந்தோஷமாக இருக்குது. எல்லா ஊர்கள்லேயும் கூப்பிட்றாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்ம சங்கரன்கோவிலில் ஆடி தபசுல அந்த கோவில் அமைப்பாளர்கள் பழைய பாடல்கள் நான் நல்லா பாடுவேன் அப்படிங்கிறதுக்காக என்னையை கூப்பிட்டு வருடா வருடம் ஒரு நிகழ்ச்சி எனக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் அந்த கோயில் மட்டும் கிடையாது, TIRUNELVELI மாவட்டத்தில் உள்ள அனைத்து கோயில்களிலும் என்னுடைய பாடலை க கே என்னுடைய என்னுடைய பாடலுக்காகவும் என் ரசிகர்கள் என்னை அழைத்து எனக்கு நிகழ்ச்சி தருகிறார்கள்.
பழைய பாடல்கள்னால் நீங்கள் வந்து எம்ஜிஆர், சிவாஜி, அதே மாதிரி இசையமைப்பாளர்கள் வந்து M S Viswanathan, K V Mahadevan, இன்னும் மரு மருதகாசி, இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு எந்த பாடல் வந்து ரொம்ப பாடணும்னு ஒரு ஆசையாக இருக்கும்?
எனக்கு எல்லா பாடல்களுமே பிடிக்கும். எல்லா பாடலுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த டிஎம்எஸ் பாடல்கள்னால் ரொம்ப அதிகமாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சின்ன ஒரு பாட்டு மட்டும் நான் டிஎம்எஸ் பாடின பாட்டு ஒரு சின்ன பாட்டு மட்டும் பாடுறேன். இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே, இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே, பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவர் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறார், பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவர் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறார், இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
இந்த இசை பயணத்தில் உங்களுக்கு அடுத்த தொலைநோக்கு என்னவாக இருக்கும்? ஏதாவது ஒரு பெரிய நிகழ்ச்சி TIRUNELVELI மக்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அது எப்போ பண்ண போகிறீங்க அப்படிங்கிற, இப்போ ஏற்கனவே இந்த கொரோனா வந்ததுனால சில தாமதங்கள் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுடைய நிகழ்ச்சி, TIRUNELVELI நிகழ்ச்சி திரும்ப அது எப்போ பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் கேட்ட கேள்வி. கண்டிப்பாக இந்த நிகழ்வோட நான் கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும். நான் வருடா வருடம், அதாவது இது ஒரு குரு காணிக்கையாக நான் செய்து கொண்டிருக்கிறேன். இது குருவுக்கு சமர்ப்பணம். என் மானசீக குரு டிஎம்எஸ் ஐயா அவர்கள் தான். வருடா வருடம் டிஎம்எஸ் ஐயாவோட பிறந்த நாளுக்கு நான் டிஎம்எஸ் ஐயா அவர் பாடல்கள் மட்டும் நடத்தி இசைக்குழு இசை இசை நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டிருக்கிறேன். குறிப்பாக பத்தமடையில் வருடா வருடம் நடத்தி கொண்டிருந்தேன். அதற்கப்புறம் களக்காட்டில் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருந்தேன். இந்த வருடம் வந்து TIRUNELVELI மாவட்டத்தில் இந்து மேல்நிலைப் பள்ளியில் நடத்தலாம் என்று முடிவு செய்து அதற்கான ஏற்பாடுகள் நடந்தது. அதற்குள் இந்த கொரோனா அந்த தொற்று நோய் காரணமாக அந்த நிகழ்ச்சிகள்லாம் தடைபட்டு விட்டு விட்டு விட்டது. இந்த சூழ்நிலைகள்லாம் மாறின பிற்பாடு கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக இடம்பெறும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல் மெல்லிசை மாமன்ற எம் எஸ் விஸ்வநாதன் மேலே எனக்கு மிகுந்த ஒரு மரியாதை உண்டு, ஈடுபாடு உண்டு. அதை எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுடைய இசை அஞ்சலியும் நான் நடத்தியிருக்கிறேன் என்பதை நான் இந்த நிகழ்ச்சியில் நான் குறிப்பிடுகிறேன்.
தமிழக சினிமா துறையாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், குரு சிஷ்யை என்ற ஒரு மாபெரும் இயக்கத்திலிருந்து வந்த மாண்புமிகு புரட்சி தலைவர் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள், மாண்புமிகு முன்னாள் முதல்வர் டாக்டர் ஜெயலலிதா அவர்கள், இவர்கள் இருவருமே கலைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்கள். இவர்களுக்கு நீங்கள் வருடந்தோறும் ஏதாவது நிகழ்ச்சிகள் நடத்துகிறீர்களா? அது பற்றியான ஒரு அனுபவம் எங்களுடன் நீங்கள் பகிரலாமே.
கண்டிப்பாக சார். அதாவது வருடா வருடம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பிறந்த நாள் பிறந்த நாள் அன்னைக்கு வந்து அவரை வாழ்த்தி நான் இசையமைத்து பாடிய ஆல்பம் இருக்கிறது. அது வருட வருடமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மேலேயும், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மேலேயும், டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் மேலேயும், இந்த மாதிரி இந்த வருடத்தில் இசை சம்பந்தமாகவும் அரசியல் சம்பந்தமாகவும் யார் யார் இருக்கிறார்களோ அவர்கள் மேல் பாடலை எழுதி பாடுவது என்பது இது என்னுடைய விருப்பம். அதை நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
நீங்கள் இசை ஆல்பம் வெளியிட்டதாக கேள்வியில் கூறியிருந்தீர்கள். இந்த இசை ஆல்பத்தில் ஒரு இசை ஆல்பம் வேண்டுமென்றால் மூன்று நான்கு விஷயங்கள் சேர்ந்திருந்தால்தான் அந்த ஆல்பம் பரிபூர்ணமாகும். ஒருவர் பாடல் எழுதணும், ஒருவர் பாட வேண்டும், ஒருவர் இசையமைக்க வேண்டும், ஒருவர் ரெக்கார்டிங் செய்ய வேண்டும். இந்த பல்வேறு கைகள் இணைந்தால்தான் ஒரு ஆல்பத்தை நீங்கள் வெளியிட முடியும். அந்த வகையில் நீங்கள் ஆல்பம் வெளியிட்டீர்கள். யாரெல்லாம் உங்களுடன் உடனிருந்தார்கள் இந்த வெற்றி கிடைக்க? அதே நேரத்தில் இந்த ஆல்பம் வெளிவந்த பின் அதற்கு கிடைத்த மரியாதை, சந்தோஷம் எல்லாமே ஒரே கேள்வியாக உங்களிடம் கேட்கிறோம். மயூரி டிவி நேயர்களுக்காக உங்களது விளக்கம்.
முதன் முதலில் இந்த இசை ஆல்பத்தில் வந்து நான் பாடணுங்கிறத ஆர்வத்தை தூண்டது வந்து நெல்லை மாவட்டத்தில் இருக்கும் மூத்த இசைக்கலைஞர் அண்ணன் நெல்லை காந்தி அவர்களுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் பிறகு எனது அருமை நண்பர் கவிஞர் நெல்லை பாமணி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்களுடைய அந்த ஊக்குவிப்பு தான் என்னை வந்து இசை ஆல்பத்தை வந்து பண்ணணுன்றது எனக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தியது. என் கூ எனக்கு பக்கபலமாக அந்த இரு இருவர்களும் இருக்கின்றார்கள், நெல்லை காந்தி அவர்களும் நெல்லை கவிஞர் பாமணி அவர்களும். இப்பொழுது சமீபத்தில் இன்னும் அந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. திருச்செந்தூர் முருகனை பற்றிய இசை ஆல்பம் தயாரித்து கொண்டிருக்கிறோம். அந்த பா பாடலுக்கு வந்து நெல்லை பாமணி அவர்கள் பாடல் எழுதியிருக்கிறார். அந்த ஆல்பத்தை நான் தயாரிக்கிறேன். அதற்கு வந்து நெல்லை காந்தி அண்ணன் அண்ணன் இசையமைத்திருக்கிறார்கள். அந்த பாடலில் ஆல்பத்தில் பாடியிருப்பவர்கள் நெல்லை மாவட்டத்தின் மூத்த இசைக்கலைஞர் அக்கா திருமதி கண்ணா கிருஷ்ணன் அவர்களும், அன்பு நண்பர் பாடகர் நெல்லை ஸ்ரீராம் அவர்களும், சீர்காழி குமார் அவர்களும் இந்த ஆல்பத்தில் எல்லாரும் இணைந்து எனக்கு ஒத்துழைப்பு தந்ததினால் என்னால் மேலும் மேலும் இந்த இசை ஆல்பத்தை பண்ணணும் என்ற ஆர்வம் ஏற்படுகிறது. மேலும் இன்னும் மக்களுக்கு வந்து இந்த இசை ஆல்பத்தை தந்து என்னால் இன்றளவு இசையை மக்களுக்கு பரப்ப இது ஒரு எனக்கு உத உதவியாக இருக்கிறது. இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பல சத்தங்கள் பல கைகள் இணைந்தால்தான் ஒரு நிகழ்வுகள் வரும். அந்த வகையில் உங்களுடன் இணைந்தவர்களை பற்றி நீங்கள் பகிர்ந்தது மிக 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 மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு நம்மூர் நாயகன் நிகழ்ச்சியில் இப்போது நாம் பாடகர் வைகை ராஜாவை சந்தித்தது போல் மீண்டும் ஒரு பாடகரை நம்ம அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்க இருக்கிறோம். தொடர்ந்து ஒரு மிக அருமையான ஒரு நிகழ்ச்சியில் மயூரி டிவி நேயர்களுக்கு நம்ம கொடுக்க முடிந்தது. இசைத்துறையை சார்ந்த நான்கு பேர்கள் நமக்கு கிடைத்தார்கள். பயணியும் பயணித்திருக்கிறோம். நேற்று திருமதி சங்கரம்மாள் மணி என்று திரு காந்திமதிநாதன் அவர்கள், தொடர்ந்து பாடகர் VAIGAI RAJA போன்றவர்களை பேட்டி எடுத்திருக்கிறோம். மயூரி டிவி நேயர்களுக்காக உங்களுக்காக நாங்கள் படைத்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.
இசை பயணத்தின் அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள அருமை அருமையானதொரு வாய்ப்பு வழங்கிய மயூரி டிவி நேயர்களுக்கும் MAYILOSAI டிவி நேயர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களை போன்ற இசைக்கலைஞர்கள் உங்களை போன்ற ரசிகர்களால் மென்மேலும் வளர ஆதரவு தரும்படி மிக பணிவுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.